வாழ்த்துக்கள் நண்பர்களே. இது நந்தவனம், நான் உங்கள் அமீர். இந்த காணொலியின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நண்பர்களே, மகிழ்ச்சியான செய்தி, நம்ம அனுப்பி வச்ச அந்த அன்பு பரிமாற்றம் முதல் ஒரு செட் அனுப்பி வச்சேன். அது எல்லாருக்கும் போய் சேர்ந்துட்டே வர்றதாக தகவல் வந்துகிட்டே இருக்குது. எனக்கு மிக மகிழ்ச்சியாக இருக்குது. என்னுடைய பார்வையில் அது விலை மதிப்பில்லாத ஒரு பொருள்களை நான் உங்களுக்கு அந்த செடி கொடிகளை உயிர்களை அனுப்பி வச்சுருக்கேன். அதை பெற்றுக்கொண்டவங்க மனநிலை என்னென்னு எனக்கு தெரியாது. ஏன்னா என்னுடைய சேகரிப்பு நான் தேடி தேடி நாடு முழுக்க இரவு தூங்காமல் சில நேரங்களில் ஆன்லைனில் செக் பண்ணிவிட்டு எந்தெந்த நர்சரிகளில் இருக்கும், யார்கிட்ட கிடைக்கும், எங்கே எந்த மாநிலத்தில் யார் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபேஸ்புக்லேயும் தேடி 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 நம்பிக்கையான நபர்கள்கிட்டேருந்து வர வச்ச என்னுடைய கலெக்ஷனில் ஒரு பகுதி உங்களுக்கு அனுப்பியிருக்கேன். ஒரு சிறு பகுதி தான், ஏன்னா பெரிய ஒரு மூணு இடங்கள்ல என் தோட்டம் இருக்குது. என்னுடைய வீட்டினுடைய அடித்தளத்தில், மேல் மாடியில், அது இல்லாமல் இடம் பத்தாத குறையினால அது நந்தவனம்னு சொல்லிட்டு கன்வெர்ட் ஆகி நாலேஜ் ஷேரிங் அண்டு சேல்ஸ் யூனிட்டாக அது மாறி இருக்குது. இப்படி மூணு இடங்களில் என்னுடைய தோட்டம் அன்றாட நிகழ்வுகள் நடந்துகிட்டு இருக்குது. நான் பிஸியான ஒரு ஆள், ஒரு பெரிய நிறுவனத்துடைய அதிகாரியாக இருந்து எல்லா வேலையும் விட்டுட்டு விஆர்எஸில் வெளியே வந்து சுற்றுச்சூழலுக்காக நம்மளால் முடிஞ்சதை செய்வோம், நமக்கு தெரிஞ்ச ஒரு சிறு ஒரு பகுதியை நம்ம செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலைகளை முனைப்பாக இருக்கிறேன். அதே மாதிரி நாற்பது நாற்பது ஆண்டு கால பத்திரிகை துறை அனுபவம் எனக்கு இருக்குது. பதினஞ்சுக்கு மேற்பட்ட புத்தகங்கள் வந்து நான் சிறுவர்களுக்கு எழுதியிருக்கிறேன். குழந்தை குழந்தைங்களுக்கு குழந்தை இலக்கியம் ம மழலை பிரியன்னு சொல்லிட்டு பேரில் அது வெகுஜன ஊடகங்கள் நிறைய வந்திருக்கு. தினமணி, பிறகு தினமலர், பிறகு தினகரன், தீக்கதிர், சமரசம், இது மாதிரி மணிச்சுடர், பல பத்திரிகைகளில் என்னுடைய ஆக்கங்கள் நிறைய வந்திருக்கு, இந்து உட்பட. அதையெல்லாம் விட்டுட்டு வந்துட்டு இப்போது நான் வந்து இது முனைப்பாக செயல்படுறேன். அது புரிஞ்சு கொள்கிறதுக்கு தான் இது, சுய தம்பட்டம் இல்லை, உங்களை என்னென்னு நீங்கள் புரிஞ்சுக்கிறது தான். இந்த அடிப்படையில் தான் வந்து நான் இந்த உபரியாக இருக்கிற சில வந்து உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நினச்சேன். அதை அந்த வேலைகளை தான் உங்களுக்கு அனுப்புனேன். நான் அனுப்புன ஒவ்வொரு பொருளும் செடியும் ஒவ்வொரு கட்டிங்கும் வந்து ரொம்ப காஸ்ட்லியானது, ரொம்ப அழகானது, பயனுள்ளது. அது சொல்ல தான் சொல்கிறேன். அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கணும். உங்களுக்கு புரியலைன்னு சொன்னால் என்கிட்ட கேளுங்க. அடுத்த செட்டு இன்னும் நான் அனுப்ப தொடங்கலை, சேகரிச்சுட்டு வரேன். அது ஒரு நாள் உட்காந்து இரவு நேரத்தை நான் செலவு பண்ணணும், எனக்கு நேரம் இல்லாதனால அப்படியே நிற்கிது. அது ஓரிரு நாட்களில் அடுத்த இதை வந்து நான் அனுப்பிடுவேன். பெற்றுக்கொண்டவங்க உடனே எனக்கு தகவல் வாட்ஸ்அப்பில் கொடுங்க. அதே மாதிரி படங்களை முடிஞ்சால் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. இல்லைன்னு சொன்னால் நீங்கள் அதே நேரத்தில் கமெண்ட்ஸ் போடுங்க, அதை சொல்ல வந்தேன். கமெண்ட்ஸ் கொஞ்சம் யூடியூப்பில் போடுங்க. அது போட்டால் தான் வந்து அடுத்த அடுத்தவங்க வந்து அதை நோக்கி நகர்வாங்க. இப்படி அடுத்தவங்களும் பணி செய்கிறதுக்கு ஏதுவாக இருக்கும். இது மற்றவங்களும் வந்து அந்த சுற்றுச்சூழலை தங்களை இணைச்சிக்கிறதுக்கு ஏதுவாக இருக்கும். முடிஞ்சளவு வந்து இந்த தகவலை நீங்கள் ஷேர் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நான் முதல்லலாம் கேட்டதில்லை, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இதெல்லாம் நான் கேட்கவும் மாட்டேன். எனக்கு பிடிக்கவும் பிடிக்காது இதெல்லாம். நான் ஒரு ஒரு என்னுடைய நம்பிக்கை என்னுடைய நம்பிக்கைப்படி என்னுடைய இதுபடி சின்ன வயதுலேருந்து நான் கர்வமாகவே வளர்ந்த ஆள். நான் என்னுடைய இலக்கை நோக்கி நகர்ந்துகிட்டே இருப்பேன், கவலையே பட மாட்டேன். இப்போ கூட பாருங்கள், தனி நபராக தான் வந்து இறையருளால் நான் செயல்பட்டுகிட்டே இருக்கிறேன். இந்த மூணு தோட்டங்களை நிர்வகிக்கிறேன். மூணு தோட்டங்களை இப்போ மேல் மாடியில் தோட்டத்தில் தண்ணி ஊற்றிட்டு இருந்தால் சிறிய ஒரு இடைவெளி கிடச்சிது, அதில் இந்த வீடியோ போட்டுன்னு இருக்கேன். அதனால் இந்த பணி சேரணும்னு சொல்லிட்டு இந்த வயதில் நினைக்கிறதுனால தான் இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கலாம் நான் கேட்டுக்கிறேன். நான் அதையும் கேட்க மாட்டேன். எடுத்துன்னு போய் சேருங்க. என்னுடைய நல்ல பணிகளில் நற்பணிகளில் நீங்கள் என்னோட இணைஞ்சிருங்க, இதுதான் கேட்டுக்கிறேன். அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்களுக்கு நான் வந்து என்னென்ன செடிகளை அனுப்பியிருக்கிறேன்னு சொல்லிட்டு அதையும் காட்டிடுறேன். நல்லது நண்பர்களே, மிகவும் மகிழ்ச்சி. என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். அடுத்த இது செட்டு பேட்சு நான் வெகு விரைவில் அனுப்பிடுறேன். அனுப்பின சேர்ந்ததை நீங்கள் எனக்கு தகவல் கொடுங்க. நன்றி.